அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சிவக்குமார் குடும்பம் ஏன் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள்? ஜெய்பீம் பட பிரச்சனையா? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளை பெற்று இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. குறிப்பாக சிதம்பரம் தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஏற்கனவே இவர் ஐந்து முறை இந்த தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். அதில் இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாமக வேட்பாளரான திரு பொன்னுசாமியை தோற்கடித்து வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளரை தோற்கடித்து மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நீண்ட இழுபறிக்கு பின்பு இறுதி நேரத்தில் வெற்றி பெற்றார். திமுக கூட்டணியில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுமே ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற போது அந்த நேரத்தில் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளராக திருமாவளவன் பேசப்பட்டார். அதற்கு காரணம் அவர் தனி சின்னமான பானை சின்னத்தில் நின்றது என்றும் பானை சின்னம் இறுதி நேரத்தில் தான் கிடைத்தது என்பதும் கூறப்பட்டது. இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தாங்கள் பெற்றுள்ள இரண்டு தொகுதிகளிலும் அவர்களின் சின்னமான பானை சின்னத்திலேயே போட்டியிட உள்ளது. சிதம்பரம் தொகுதியில் தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார். விழுப்புரம் தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு துரை ரவிக்குமார் அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திருமாவளவன் மட்டுமே பானை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். துரை ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். துரை ரவிக்குமார் அவர்களும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். விழுப்புரம் தொகுதியில் அதிமுக ஆதரவோடு பாட்டாளி மக்கள் கட்சி அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு வடிவேல் ராவணனை நிறுத்தியிருந்தது. இருப்பினும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துரை ரவிக்குமார் அவர்களே வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் அவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். இந்த முறை இரண்டு தொகுதிகளிலுமேயே விடுதலை சிறுத்தைகள் பானை சின்னத்தில் போட்டியிடுகிறது. இதனால் அக்கட்சிக்கு இது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பல ஊடகங்கள் கருத்து தெரிவித்து வருகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது ஆறு தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெற்றிருந்தது. அதில் இரண்டு தனி தொகுதிகளிலும் இரண்டு பொது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தது.
இந்த ஆறு தொகுதிகளிலுமேயே தங்கள் சொந்த சின்னமான பானை சின்னத்திலேயே போட்டியிட்டிருந்தது. எனவே பானை சின்னம் என்பது அவர்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தாது என்பதே அக்கட்சியினர்களினுடைய வாதமாக இருந்து வருகிறது. இந்த முறையும் இறுதி நேரத்தில் பானை சின்னத்தை பெற்றுள்ளது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் மிகப்பெரிய நடிகர்களாக அறியப்படக்கூடிய திரு சூர்யா, திரு கார்த்திக் இவர்களின் தந்தையான நடிகர் திரு சிவக்குமார் இவர்களின் குடும்பம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. நடிகர் திரு சிவக்குமார் அவர்கள் தான் எழுதியுள்ள கடிதத்தில், ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக தொடர்ந்து போராடி வரக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேட்பாளர்களான சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் திரு தொல் திருமாவளவன் அவர்களையும், விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் திரு துரை ரவிக்குமார் அவர்களையும் நாங்கள் ஆதரிக்கின்றோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களும் இது போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் வேட்பாளர்களை ஆதரித்து வெற்றி பெற வைத்து அவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால்தான் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கும். இதனால் ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன் பாதுகாக்கப்படும் என கடிதம் எழுதியுள்ளார். இதை பலர் ஆதரித்து வந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி இதனை எதிர்த்து வருகிறது. அதாவது நடிகர் சிவகுமாரின் கடிதம் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவான கடிதம் என்பது
உள்நோக்கம் கொண்டது.
ஏனெனில் ஜெய்பீம் படத்தின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் அக்னி கலசத்தை அவமதித்து விட்டதாக ஒரு பிரச்சனை எழுந்தது. அந்த பிரச்சனையின் பொழுது
நடிகர் சூர்யா மற்றும் சிவக்குமார் போன்றோர்களை தாக்கி அவதூறாக பேசி வந்தார்கள்.
நடிகர் சூர்யா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டது. ஆனால் நடிகர் சூர்யா இறுதி வரை மன்னிப்பு தெரிவிக்கவில்லை. அதற்கு பதிலாக அந்த படத்தினுடைய இயக்குனர் மட்டுமே மன்னிப்பு தெரிவித்திருந்தார். எனவே அதனால் அந்த நேரத்தில் அந்த பிரச்சனை பூதாகாரமாக தமிழகம் முழுவதும் எதிரொலித்தது. இதனால் நடிகர் சிவகுமாரையும் அவரது குடும்பம், நடிகர் சூர்யா போன்றோரை இழித்து பேசி பல மீம்ஸ்களும் பல போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் இறுதி வரை நடிகர் சூர்யா இதற்கு செவிமடுக்கவில்லை. அந்த நேரத்தில் நடிகர் சூர்யா மற்றும் சிவகுமாரின் குடும்பத்திற்கு ஆதரவாக களத்தில் நின்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமே. எனவேதான் அதை மனதில் வைத்து இந்த நேரத்தில் நடிகர் சிவகுமார் அவர்கள் பாமகவிற்கு எதிரான எதிர்ப்பை காட்டும் விதமாக தங்களது ஆதரவை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அளித்திருப்பதாக சிலர் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் நடிகர் சிவகுமாரோ தாங்கள் எந்த கட்சிக்கும் எந்த நேரத்திலும் ஆதரவு தெரிவித்தது இல்லை, ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக தொடர்ந்து போராடி வரக்கூடிய கட்சி. தொல் திருமாவளவன் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டும் அன்று, பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் என அனைத்து மக்களின் குரலாக பாராளுமன்றத்தில் செயல்பட்டு வருகிறார். தமிழர் நலனை பேணி பாதுகாக்கும் பொருட்டு அனைத்து விதமான விவாதங்களிலும் பங்கெடுக்கின்றார். ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்வதோடு சரி, அதன் பிறகு செல்வதே இல்லை. ஆனால் இவர்களை போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து நாடாளுமன்றத்திற்கு சென்று அந்த தொகுதிகளினுடைய பிரச்சனையை மட்டும் பேசுவதோடு மட்டும் அல்லாமல், தமிழகத்திற்கு மட்டும் அல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மக்களின் குரலாக எதிரொலிக்கிறார்கள். இதுபோன்ற வேட்பாளர்களை ஆதரித்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பினால்தான் ஜனநாயகம் தழைக்கும், மக்கள் நலன் காக்கப்படும் என்று கூறுகிறார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து ஆளும் கட்சியினரால் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும், எனவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சமீபத்தில் இணைந்த அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான அர்ஜுன் ஆதவினுடைய வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தப்பட்டது என்றும் கூறுகிறார்கள். இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்குவதிலும் மிகப்பெரிய பிரச்சனை எழுந்தது. சிறிய சிறிய கட்சிகள் அனைத்திற்குமே அவர்கள் கேட்ட சின்னம் ஒதுக்கப்பட்டது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் அங்கம் வகித்த ttv தினகரனின் அமமுகவிற்கு அவர்கள் கேட்ட குக்கர் சின்னம் கிடைத்தது. ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னமும்,
ஜி கே வாசனுக்கு சைக்கிள் சின்னமும் இதுபோன்று
அந்த கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களின் விருப்ப சின்னம் உடனுக்குடன் கொடுக்கப்பட்டது. ஆனால் எதிர்க்கட்சி வரிசையில் உள்ள தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சின்னமான பானை சின்னத்தை கொடுப்பதற்கு முன்வரவில்லை. நீதிமன்றம் சென்றபோது கூட நீதிமன்றத்திலும் அவர்களது வாதம் ஏற்கப்படாமல் இறுதியில் பானை சின்னம் எந்த வேட்பாளரும் கேட்காததால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இதேபோன்று திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற மற்றும் ஒரு கட்சியான மதிமுகவும் பம்பரம் சின்னத்தை கேட்டது. மதிமுகவிற்கும் இறுதி வரை பம்பரம் சின்னத்தை ஒதுக்கவில்லை. அவர்கள் தற்பொழுது தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். இதுபோன்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகின்றது என்றும் கூறி வருகிறார்கள். விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் கள நிலவரத்தின்படி தற்பொழுதைய சூழல் வரையிலும் விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியே வெற்றி பெறும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.